தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும்
மாணவன உயர்த்தினதும் குடிமராமத்து நாயகனும் இபிஎஸ் என்ற இரும்பு மனுஷனானே.
மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல.
வளர்ச்சிய கொடுத்தோமே சொரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும்
மாணவன உயர்த்தினதும் குடிமரமத்து நாயகனும் இபிஎஸ் என்ற இரும்பு மனுஷன் தானே.
மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி.
இங்கே இருந்து பிருந்தாவனம் வரை இருபத்தி ஐயாயிரம் பேருக்கு மேலே திரண்டிருக்கக்கூடிய மகத்தான உங்கள் மக்கள் மத்தியிலே இதோ அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் உங்களிடத்திலே எழுச்சி உரையாற்றுகிறார்கள்.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா, இருவரும் தலைவர்களை வணங்கி இன்றைக்கு புதுக்கோட்டை நகரமே விழா கோலம், எழுச்சி மிகு ஆரவாரம். புதுக்கோட்டை மாநகரம் குலுங்கி விட்டது மக்கள் வெள்ளத்தில். இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் எந்த அளவுக்கு இந்த புதுக்கோட்டை மாநகரத்திலே வரவேற்கிறார் என்று எதிரிகள் தொலைக்காட்சி மூலமாக கண்டு கழிக்கலாம். இந்த சிறப்பான எழுச்சி மிகு பயண நிகழ்ச்சியிலே தலைமுறையாற்றிய இந்த மண்ணின் மாவட்ட மண்ணின் மாவட்டத்தைச் சேர்ந்த மண்ணின் மைந்தர், முன்னாள் அமைச்சர், மாவட்ட செயலாளர், சட்டப்பேரவை அறிவியல் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற திரு என் சதன் பிரபாகர் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற பொறுப்பாளர்கள் திரு எஸ் செல்லத்துரை அவர்களே, திரு we are Karthik Thondaiman முன்னாள் எம்எல்ஏ அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ திரு ஆர் நெடுஞ்செழியன் அவர்களே, திரு பாசரைப்பா கருப்பையா அவர்களே, திரு என் குணசேகரன் அவர்களே, திரு ராமநாதன் அவர்களே, திரு ஆர் பழனிவேல் அவர்களே, மாநில நிர்வாகிகள் திரு எம் டி ஆர் தமிழரசன் அவர்களே, நம்முடைய கூட்டணி கட்சியில அங்கம் வகிக்கின்ற பாரதிய ஜனதா மாவட்ட தலைவர் திரு என் ராமச்சந்திரன் அவர்களே, தமாக மாவட்ட தலைவர் திரு ஆர் எல் தமிழரசன் அவர்களே, ஐஜேகே மாவட்ட தலைவர் திரு கே பி என் சீனிவாசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் திரு கா பாஸ்கர் அவர்களே, திரு அப்துல் குமாரன் என்கின்ற எஸ் ஏ எஸ் சேட் அவர்களே, திரு டி கே ராஜ்குமார் அவர்களே, திரு எஸ் ராமச்சந்திரன் அவர்களே, திரு எம் அண்ணாதுரை அவர்களே, திரு எம் சொக்கலிங்கம் அவர்களே, திரு தங்க குபேந்திரன் அவர்களே, திரு we Palanivel அவர்களே, திரு ஜே முகமது இப்ராஹிம் ஜாபர் அலி அவர்களே, திரு என்ஜினியர் சுமன் காளிதாஸ் அவர்களே, திரு சதீஷ்குமார் அவர்களே மற்றும் திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே, எனது அருமை கழக உடன்பிறப்புகளே, மகளிரை சேர்ந்த சகோதரிகளே, விவசாயிகளே, விவசாய தொழிலாளிகளே, வியாபாரிகளே, தாய்மார்களே, பெரியோர்களே, பத்திரிகையாளர் ஊடக நண்பர்களே, இளைஞர் பட்டாளங்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன். இன்றைய தினம் புதுக்கோட்டை மாவட்டம் அதிமுக கோட்டை. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அமைச்சர்கள், முதலமைச்சர் அனைவரும் கனவு கண்டு கொண்டிருக்கின்றார். அந்த கனவு பகல் கனவாகத்தான் இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஆட்சி அமைக்கின்ற தேர்தலாக இருக்கும். இன்றைய தினம் இந்த புதுக்கோட்டையில் புதுக்கோட்டையில் நடைபெறுகின்ற இந்த எழுச்சி பயணமே தமிழ்நாடு முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கின்றது. இன்றைக்கு இந்த நகரம் மாநகராட்சி ஆக்கி இருக்கிறாங்க, அதுல நாங்கள் எந்த கருத்து மாறுபாடும் இல்லை. அதே நேரத்தில் புதுக்கோட்டையை ஒட்டியுள்ள பல்வேறு ஊராட்சிகள், சுமார் பதினோரு ஊராட்சிகள் இந்த நகராட்சியோட இணைச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த நகராட்சியோட இணைக்கின்ற பொழுது அதுக்கு வீட்டு வரி உயர்த்துவாங்க, குடிநீர் வரி உயர்த்துவாங்க. இப்படி எல்லா ஒரு வீடு கட்டுறதா கூட எங்க அனுமதி வாங்க வேணும், பெரிய கடினம். நூறு நாள் வேலை திட்டம் போச்சு, நூறு நாள் வேலை திட்டம் நம்முடைய தாய்மார்களுக்கு போச்சு. மாநகராட்சியோட இந்த ஊராட்சிகள் இணைத்த காரணத்தினால அவர்களுக்கு கிடைக்கப்படுகின்ற பலன் பயன் முற்றிலும் இழந்து விட்டார்கள். இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? என்ன உங்களுக்கு அவசியம்? மாநகராட்சி ஆக்குகிறாங்க, வேண்டாங்களே. மாநகராட்சி ஏற்கனவே நகராட்சி மாநகராட்சி தர உயர்த்துங்கள். இன்றைக்கு ஏழை எளிய மக்கள் நூறு வேலை வேலை திட்டத்தை பயன்படுத்தி அவர் வாழ்க்கையை அமைத்திருக்கின்றார்கள். அவர்கள் பாதிக்கின்ற அளவிற்கு பதினோரு ஊராட்சி மாநகராட்சியோடு இணைக்கிறதுக்கு மக்களை வாட்டி வைக்கின்ற அரசு தேவையா?
அது மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற பொழுது பல்வேறு திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கு இந்த புதுக்கோட்டை மாவட்டம் வறட்சியான பகுதி. இந்த வறட்சியான பகுதியில் இருக்கின்ற விவசாயிகள், விவசாய தொழிலாளிகள், பொதுமக்கள் வளமோடு செழிப்போடு வாழ வேண்டும் என்பதற்காக காவிரி குண்டாறு திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசு. பதினாலாயிரத்தி நானூறு கோடி அந்த திட்டத்தை கொண்டாந்தோம், அறிவிச்சோம். முதற்கட்டமா எழுநூறு கோடி கொடுத்து நானே நேரில் வந்து உங்களுடைய பகுதிக்கு வந்து அந்த காவிரி குண்டாறு திட்டத்தை துவக்கி வைத்தேன். இந்த திட்டம் நிறைவேறப்பட்டிருந்தால் உங்க கண்மாய்களெல்லாம் நீர் நிரம்பி நிலத்து நீர் உயர்ந்து வேளாண்மைக்கு தேவையான நீர் கிடைச்சிருக்கும், குடிப்பதற்கு தேவையான நீர் கிடைச்சிருக்கும், குடிநீர் பிரச்சனை இருந்திருக்காது. அப்படிப்பட்ட அற்புதமான திட்டத்தை முடக்கிய அரசு தேவையா? மட்டும் பயன் வந்திருந்தா இந்த பூமி பொன் விளைகின்ற பூமியா மாறி இருக்கும். மஞ்சள், வாழை, கரும்பு என்று பணப்பயிர்கள் பயிரிட்டிருப்பாங்க, விவசாயி பிழைத்திருப்பாங்க, விவசாயிக்கு தேவையான தொழில் கிடைச்சிருக்கும். எல்லாமே இந்த ஆட்சியில் போய்விட்டது. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி உங்கள் மூலமாக மலரும். இந்த திட்டம் தொடரும். அது மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு கிராமப்புற மக்கள், இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு தங்கு தடை இல்லாமல் குடிநீர் வழங்குவதற்காக இரண்டாயிரத்தி முன்னூத்தி ஆறு கிராம குடியிருப்புகளுக்கு சுமார் ஐநூத்தி எழுபத்தி நாலு கோடி நிதி ஒதுக்கீடு செஞ்சு நான் நானே நேரடியாக இந்த புதுக்கோட்டை நகருக்கு வந்து பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழாவிலே கலந்து கொண்டு திட்டத்தை துவங்கி வைத்தேன். குடிநீர் கொடுத்தது அண்ணா திமுக ஆட்சி. நிலையான பாதுகாக்கப்பட்ட தண்ணீரை கொடுத்தது அண்ணா திமுக ஆட்சி. இன்றைய தினம் மாநகரத்தில் காலையில் ஒரு ஆலோசனை கூட்டம், இங்க இருக்கிற நகர மக்கள் தெரிவிச்சாங்க, பத்து நாளைக்கு ஒரு முறை தான் தண்ணி வருது. இதே அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இரண்டு நாளைக்கு ஒரு முறை குடி தண்ணீர் வந்து மாறி இன்றைக்கு பத்து நாளைக்கு ஒரு முறை இந்த புதுக்கோட்டை நகரத்தில் வெளிக்கின்ற வசிக்கின்ற மக்களுக்கு தண்ணீர், குடி தண்ணீர் வருவதாக சொன்னார்கள். இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? சிந்திச்சு பாருங்க. எந்த ஆட்சி நல்ல ஆட்சி, எந்த மக்களுக்கு நன்மை செய்யுது அப்படின்னு சிந்திச்சு எண்ணி அடுத்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை தாருங்கள். மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது வேளாண்மை கல்லூரி கொடுத்தாங்க, அதோட ஐடி கல்லூரி கொடுத்தாங்க, கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்தாங்க. இப்படி நிறைய கல்லூரியை இந்த மாவட்ட மக்களை கொடுத்து, இந்த புதுக்கோட்டை மக்களுக்கு கொடுத்து கல்வியை உயர்த்தி பிடிச்சாங்க. ஏழை எளிய குடும்பத்தில் இருந்த மாணவ மாணவி குறைந்த கட்டணத்திலே உயர்கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்தாங்க அம்மா. அம்மா வழியில வந்த அம்மாவுடைய அரசு இந்த புதுக்கோட்டையில் இருக்கிற மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து மக்களுக்கும் நல்ல மருத்துவ சிகிச்சை கிடைக்க விதமாக மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை கொண்டு வந்து திறந்தோம். இன்றைக்கு தனியார் மருத்துவமனையில் எப்படி அறுவை சிகிச்சை மேற்கொள்றாங்களோ அதே போல தரமான மருத்துவ சிகிச்சையை இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலே அண்ணா திமுக ஆட்சியிலே கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டோம். அது மட்டுமல்ல, அருமைச்சார் திரு டாக்டர் விஜயபாஸ்கர் அவர் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்தார். கேட்டார், இங்கே பல் மருத்துவக் கல்லூரி வேணும்.